இந்த புதிய வழித்தடங்கள் மீட்டர் கேஜ், பிராட் கேஜ்னு இந்தந்த வழித்தடத்துல இருந்து இங்க விடுங்க, திண்டுக்கல்ல இருந்து ஐயப்பன் கோயிலுக்கு விடுங்க, தேனியில இருந்து சபரிமலைக்கு விடுங்க, திண்டிவனத்திலிருந்து இந்த வழித்தடங்கள் விடுங்கள், இது மாதிரியான கோரிக்கைகள் நீண்ட நெடிய காலமாக இருக்கிறது. ஆனா இந்த மாதிரி கோரிக்கைகளுக்கு செவிமடுப்பதே இல்லை. அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, புதிய வழித்தடம் போகணும்னா செலவாகும், அந்த செலவை நாங்க மட்டும் போட முடியாது, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் போடணும், தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் போட்டா போடுறோம் அப்படின்னாங்க. அது thanga tamilselvan சொல்லியிருக்காரு. அதுக்கு பதில் தமிழ்நாடு கவர்மெண்ட் பணம் போட ரெடி, எங்க மக்களுக்கு ஒரு வாய்ப்பு வசதி வருது அப்படின்னா அதுக்காக செலவழிக்க நாங்க ஸ்டேட் கவர்மெண்ட் ரெடியா இருக்கோம். ஆனா ஒரே ஒரு விஷயம், அதில் நாங்கள் பங்கு போட்டு செய்கிறோம். அதே போல அந்த வழித்தடங்களை அமைத்ததற்கு பிறகு அதில் போகின்ற புகைவண்டி நிலையங்கள், அதிலிருந்து வரக்கூடிய வருவாயில் தமிழ்நாடு அரசுக்கு அதற்கு இணையான பங்கை நீங்க தரணும். இதான நியாயம். எங்க கிட்ட இருந்து வரி வாங்குவீங்க, உழைப்பை வாங்குவீங்க, நாங்க கொடுக்குற உற்பத்தியை பயன்படுத்திக்குவீங்க. ஆனா எங்க மாநில அரசுக்கு தர வேண்டிய அந்த லாப பங்கு, உபரி பங்கு, முறையான திருப்பி கொடுக்குற பங்கு எதுவுமே நமக்கு வராது.